அதுக்கப்புறம் நம்மளுக்கு அது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஓகே இதெல்லாம் நம்மளுக்கு ப்ரைவேட் ஜாப் வந்து நிரந்தரம் இல்லை. எப்போ வேணாலும் ஒரு ஈவன் நீங்கள் வந்து ஒன் லேக் டூ லேக்ஸ் கூட நீங்கள் வந்து சேலரி வந்து நீங்கள் வாங்கலாம். ஆனால் வந்து அது வந்து பர்மனெண்ட்டாக இல்லை. எங்கள் அப்பா சொல்லுவார், ஒரு நாலு நாள் இருந்தால் கூட வந்து அது வந்து அரசாங்கத்துலேருந்து நம்ம வாங்கணும் அப்படின்ட்டு சொல்லுவார். இன்னும் நாங்கள் ஞாபகம் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே வந்து கரெக்டாக இப்போ இருக்கிறீங்க, இதே மாதிரி சாரை நம்புங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கண்டிப்பாக சாரை நம்புங்க. கண்டிப்பாக அவர் வந்து கண்டிப்பாக அவர் உங்களுக்கு ஒரு ஒரு ஹை பொசிஷனுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. இந்த ஸ்டேஜில் நான் நிற்கிறேன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நீங்களும் இங்கே வரணும், ஓகேங்களா? இன்னொன்று மெயின் நான் வந்து என்னை பற்றி நான் சொல்கிறேன். நான் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் அதை சொன்ன மாதிரி காலேஜ் நான் முடித்தேன். நான் வந்து பெரிய ஹை அப்பர் கிளாஸ் எல்லாம் இல்லை, நானும் மிடில் கிளாஸ். என்னை வந்து என்னோட பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் மிடில் கிளாஸ். எங்கள் அப்பா வந்து அஸ்ட்ராலஜர். அஸ்ட்ராலஜர் மீன்ஸ் ஜாதகம் பார்க்குறவங்க தான். எங்கள் ஸ்கூல் படிக்கும் படிக்கும்போது என்னை வந்து எல்லாரும் தமிழ் மீடியம் தான் படிக்க சொ வைக்க சொன்னாங்க. எங்கள் ரிலேட்டிவ்ஸும் சரி, எங்கள் நியர்பை இருக்கிறவங்களும் சரி. ஆனால் எங்கள் அப்பா தான் கான்ஃபிடென்ட்டாக பையன் படிப்பான், படித்தா இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கணும் அப்படின்ட்டு சொல்லி படிக்க வச்சாங்க. அதே மாதிரி நான் எல்கேஜிலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரே ஸ்கூலில் படித்து, நான் வந்து டாப்பர்லாம் இல்லை, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். ஆனால் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நம்ம அந்த ஒழுக்கம் டிசிப்ளினாக இருக்கணும். எந்த ஒரு இது பண்ணாலும் நம்ம அதில் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேட்டோட ஃபுல்லாக நம்ம வந்து ஃபுல்லாக இது பண்ணணும். தென்.